Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் குருவழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு என்பர்களே, இன்றைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போனா, வருகின்ற ஏப்ரல் மாத பலன் பன்னிரண்டு ராசிக்காரர்களுக்கு எது சம்பந்தமாக சிறப்பா இருக்குன்னு சொல்லி நம்ம பார்க்க போறோம். இந்த ஏப்ரல் மாசம் உங்களுக்கு எது மாதிரி ஒரு யோகத்தை கொடுக்க போறார்? நாலு கிரகங்கள் ஒரே பாவத்துல இந்த ஏப்ரல் மாசத்துல. அப்ப எது மாதிரி ஒரு பலன் இருக்க போகுது அப்படின்னு பார்க்க போறோம். இந்த ஏப்ரல் மாசத்துல வரக்கூடிய விசேஷ காலங்கள் நல்லா பாத்துக்குங்க. இதுல முக்கியமான விசேஷம் வருது நம்முடைய தமிழ் புத்தாண்டு. ஏப்ரல் மாசம் பதினாலாம் தேதி தமிழ் புத்தாண்டு ஆரம்பிக்குது. தமிழ் மாசம் பதிமூணாம் தேதி பதினாலாம் தேதியில தமிழ் புத்தாண்டு ஆரம்பிக்குது. அடுத்து பாத்தீங்கன்னா இந்த மாசத்துல உள்ள விசேஷ காலம் பாத்தீங்கன்னா மீனாட்சி திருக்கல்யாணம் வைபோகம். மதுரையில நம்ம எல்லாருமே மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் வழிபாடு பண்றது மிக ஒரு சிறப்பான ஒரு அனுகூலம். திருக்கல்யாணங்கிறது பாருங்க, நல்ல ஒரு விசேஷமாக மதுரையில எல்லா கோவில்லையும் பாருங்க சிறப்பாக இருக்கும். திருக்கல்யாண வைபோகம். திருமணம் நடக்காத அனைவருக்குமே சரி, மதுரை மீனாட்சி அம்பாளையும் வழிபாடு பண்ணும்போது திருக்கல்யாணத்துல போய் கலந்துக்கும் பொழுது நமக்கு திருமண தோஷங்கள் நீங்குது. இதுதான் விசேஷமான காலங்கள். இருபதாவது இருபத்தி ஒண்ணாம் தேதி, இருபத்தி இரண்டாம் தேதி, இருபத்தி மூன்றாம் தேதி, இந்த மூன்று விசேஷங்கள் மூன்று நாளும் பயங்கரமா விசேஷமான ஒரு காலமாக இந்த திருக்கல்யாண நிகழ்வுகள் மதுரையே ரொம்ப சிறப்பாக இருக்கும். இந்த நாட்கள்ல ஏப்ரல் மாசத்துல சித்திரை திருவிழான்னு சொல்லுவாங்க. இங்க ரொம்ப விசேஷமாக கொண்டாடக்கூடிய நாட்கள் தான் இந்த மாசத்துல. இது மூணே விசேஷம்தான். அதுவும் அழகர் வந்து வைகை ஆற்றுல இறங்கக்கூடிய சித்திரை திருவிழா பயங்கரமா இருக்கும். சரிங்களா? அதுக்கு ஒரு பாடலே சொல்லியிருப்பாங்க, அழகர் வர்றாருன்னு. அந்த பயங்கரமாக ஒரு விசேஷமாக இந்த மூன்று நிகழ்வுகள் தான் இந்த மாசத்துல முக்கியமான நிகழ்வுகள். சித்திரை மாசத்துல பாத்தீங்கன்னா ஒவ்வொரு தெய்வமும் ஒவ்வொரு இதுல இதுல பிறந்திருக்காரு, இந்த இந்த வருஷம் இப்படிதான் இருக்குன்னு சொல்லி ஒரு வருஷத்துக்குமே பலன் சொல்லுவாங்க. அடுத்து நம்ம சித்திரை மாச வீடியோல நம்ம கண்டிப்பா பார்க்கலாம். இந்த மாசத்துல அவருடைய நிகழ்வு பாத்தீங்கன்னா சித்திரை வருடப்பிறப்பு, மதுரை மீனாட்சி அம்பாள் மதுரை சுந்த மீனாட்சி சுந்தரேஸ்வருக்கு மிக விஷ விசேஷமான திருக்கல்யாண வைபோகம் தான் இந்த மாசத்துல ரொம்ப விசேஷமான ஒரு காலங்கள். இதுதான் இந்த மாசத்துல உள்ள விசேஷம். இந்த மாசத்துல பாருங்க, பொதுவாக நாலு கிரகங்கள் பலமா இருக்காங்க பாருங்க. பரிவர்த்தனை யோகம் இருக்குது. அதாவது செவ்வாய் பகவான் வீட்டுல குரு பகவானும் குரு பகவான் செவ்வாய் பகவான் சேர்ந்து இருக்கனால இந்த நாலு கிரகங்கள் பயங்கரமான யோகத்தை கொடுக்க போகுது. அந்த யோகங்கள் பனிரெண்டு ராசிக்கும் எது மாதிரி ஒரு யோகத்தை கொடுக்க போறாரு, இதை பத்தி நம்ம இந்த ஏப்ரல் மாசத்துல பார்க்க போறோம். இதுல கடைசி முட்டு வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த கடகராசி என்பர்களே, பொதுவாக கடகராசி எதுலையுமே ஒரு அன்பான ராசி எது சொல்லணும்னா கடகராசி என்பவர்களை கண்டிப்பா சொல்லலாம். எதுலையுமே ஒரு தாய் உள்ள குணம் உள்ளவர்கள் கடகராசி என்பவர்கள். ஒரு லட்சியத்தை மனசுக்குள்ள வச்சுக்கிட்டு அதை நோக்கி பயணிக்கக்கூடிய நபர்கள் கடகராசி என்பவர்கள். எங்க லட்சியம், இவங்க லட்சியவாதிங்க. கடகம் என்ன? லட்சியவாதி, பயங்கரமான சிந்தனைவாதி கடக ராசி. ஒரு கற்பனை பண்ணிட்டேன்னா அது மாறாதுங்க. இவங்கள்ட்ட உள்ள மனசுக்குள்ள கற்பனையை வெளியில கொண்டாந்துட்டாவே கடகராசிக்காரங்க ஜெயிச்சிருவாங்க. ஒரு வேலையை ஒப்படைச்சு பாருங்க, அது முன்னாடியே ஒரு நாள் முன்னாடியே பிளான் பண்ணிடுவார். இந்த வேலை இப்படிதான் இருக்கும், இது இப்படி கொண்டு போனா கரெக்டா இருக்கும்னு சொல்லி பயங்கரமான திங்க் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி கடகத்துக்கு உண்டு. அதனாலதான் சந்திரனுடைய அதிபதியா கொடுத்திருக்காங்க. அப்ப சந்திரன் என்ன? கற்பனை காரகர், கலைக்கு அதிபதி, இசைக்கலையை ரொம்ப விரும்பக்கூடிய நபர்கள். நாலு பேரு இருக்கு, நாலு பேர் மதிக்கிறாப்புல ஒழுக்கமான குணம் இருக்கும் யாருக்கிட்ட? கடகராசி என்பவர்கிட்ட. ஏங்க அங்க குரு உச்சம், எடுத்தம் கமுத்தம்லாம் பேச மாட்டாரு. எதுலையுமே ஒரு மதிப்பு மரியாதை அந்தஸ்து கௌரவத்தை ரொம்ப எதிர்பார்ப்பாரு. இவரை மதிச்சாதான் இவர் மத்தவரை மதிப்பாருங்க. கடகத்துடைய குணம் அப்படி இருக்கும். இவரை நம்பி எவ்வளவு நம்பி இறங்கலாம். இந்த விஷயத்துல எனக்கு இதை முடிச்சு கொடுக்கணும்னா கண்டிப்பா அதை முடிச்சு கொடுக்கக்கூடிய கெப்பாசிட்டி கடகத்துல உண்டு. நம்பி கடகராசிகள்கிட்ட பழகலாம். கடகத்துல பழகினா எப்படி இருப்பாங்க? ஃபர்ஸ்ட் தன்னுடைய குடும்பத்து மேல ஃபர்ஸ்ட் நிறைய பொறுப்பெடுத்துப்பாங்க. அடுத்துதான் நெக்ஸ்ட். இதான் கடகம். தன்னுடைய குடும்பத்துக்காக எதை வேணாலும் இழப்பாரு. எப்படி போய் காரியம் சாதிக்கணும், எப்படியாச்சும் பண்ணணும், என்ன பிளான் பண்ணணும் அப்படிங்கிற சிந்தனை பயங்கரமா இருக்கும் கடகத்துக்கிட்ட. இது ஒரு லட்சியத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருக்கும். இதான் கடகம். ஆற்று கா ஆற்று நீர் மாதிரிதான். ஆற்று நீரை பிடிக்க முடியுமா? போய்கிட்டே இருக்கும். அது மாதிரிதான் கடகம். இவர் யார் எது பேசினாலும் பெருசா கேர் பண்ணிக்க மாட்டார். நீ என்ன வேணா பேசு, என்னுடைய விஷயத்தை நான் அடையணும், அதான் என்னுடைய சிந்தனை அப்படிங்கிற குணம் இருக்கும். அப்படியோட கடகராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய ஏப்ரல் மாத பலன். நம்ம தொடர்ச்சியா நம்முடைய சேனல்ல அனைத்து விதமான கிரக பயிற்சியும் கொடுக்குறோம். எல்லா கிரக பயிற்சியும் சரி, நம்முடைய சேனல்ல நிறைய சப்போர்ட் பண்றீங்க, நிறைய சப்போர்ட் பண்றீங்க, நிறைய சப்ஸ்கிரைபர் நம்முடைய சேனலுக்கு நிறைய கொடுத்துருக்காங்க. கடகராசி என்பர்கள் எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்காங்க. ஒரு சில பேர் ஜாதகம் எழுதவும் கொடுத்துருக்காங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள் இல்லையே திரு அருளே கிடையாது. நம்ம போடக்கூடிய வீடியோ எல்லாமே பாருங்க. நம்முடைய வீடியோ பாரு, நம்முடைய சேனலை பாக்குறாங்கன்னா நான் உங்கள்கிட்ட ஒரு புத்துணர்ச்சி, ஒரு தைரிய குணம் வரணும். நம்ம எது வந்தாலும் எதிர்த்து நின்று நிற்கக்கூடிய தைரியம் வேணும். எது வந்தாலும் எதிர்த்து நின்று ஜெயிக்கக்கூடிய குணம் வந்துட்டாவே எல்லாமே ஜெயிச்சிடலாங்க. ஒரு கிரகம் பாதிப்பு இருக்கா, அந்த கிரகத்து தன்மையை எடுத்தாப்புல நம்ம மாறிக்கிட்டோம்னா எந்த கிரகத்துடைய தொடர்பு பெருசா பாதிக்காது.
நம்முடைய முனிவர்கள் சித்தர்கள் அழகாக கொடுத்துட்டு போயிருக்காங்க ஜோதிடத்துல பரிகாரங்கள். பெருசா உள்ள பாதிப்பை சின்னதா குறைக்க முடியும் பரிகாரத்துல, நல்லா பாத்துக்கோங்க. அதுக்காண்டி அந்த பாதிப்பை ஃபுல்லா தடுத்து நிறுத்த முடியாது. அந்த பாதிப்பை கொஞ்சமா மாத்தி அமைக்கிறதுக்கு கண்டிப்பா பரிகாரத்துல சக்தி இருக்குது. அது என்ன வழிபாடு பண்ணா என்ன பரிகாரங்கள் மூலமாக நிவர்த்தி பண்ணிக்கலாம்னு சொல்லி நிறைய வழிமுறைகள் இருக்கு. உணவு பரிகாரம் இருக்குது, தெய்வ வழிபாடு பரிகாரம் இருக்குது, எல்லா விஷயத்திலையும் பரிகாரங்கள் இருக்கு. அதனாலதான் நம்முடைய முனிவர்கள் சித்தர்கள் ஒவ்வொரு கிரகத்துக்குமே ஒவ்வொரு கோவில் ஸ்தலத்தை வச்சாங்க. நீ இங்க போய் வழிபாடு பண்ணு, இதோடைய தாக்கம் கொஞ்சம் குறையும். யாருமே கர்ம வினை இல்லாம இந்த கலியுகத்துல பிறக்க முடியாது. எல்லாத்துக்குமே ஒரு கர்ம வினை கண்டிப்பா உண்டு. அந்த கர்ம வினை எப்ப வேலை செய்யும்? திசா புத்தி நான் சொல்றேன் பாத்தீங்களா, எல்லாருமே திசையை புத்தியை பார்த்துக்கிட்டு இந்த பலன் எடுங்க, உங்களுக்கு பொது பலனா பாருங்க. ஏன் சொல்றேன்னா, உங்க ஜாதகத்துல நீங்க இந்த மூன்று நட்சத்திரத்துல பிறந்திருப்பீங்க. நல்லா பாருங்க, புனர்பூச நட்சத்திரம் நாலாம் பாதம், பூச நட்சத்திரம், ஆயிலி நட்சத்திரம். இவங்க எல்லாத்துக்குமே ஒரே மாதிரி திசை புத்தி நடக்காது. நட்சத்திரத்தை வச்சுதான் திசா புத்தி மாறி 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 வந்துகிட்டே இருக்கும். அப்ப திசை புத்தி நடத்தக்கூடிய கிரகம் உங்களுக்கு மறைவு ஸ்தானத்துல இல்லாம நல்ல இடத்துல இருந்து திசா புத்தி நடத்திட்டா இங்க நல்லா பண்ண பார்ப்பாங்க. இதே திசா புத்தி சரியா இல்லைன்னா ஒரு சில தடைகளை தாண்டி தான் வரணும். அதான் திசா புத்தியை பார்த்துக்கிட்டு பலனை எடுங்கன்னு சொல்லி எல்லா வீடியோவும் நான் சொல்லிக்கிட்டே இருப்பேன். பொது பலனா பாருங்க. சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, இது ஃபுல்லாவே வாழ்நாள் பலன் எடுத்துக்கிறாங்க. எடுத்துக்கிட்டு இந்த பொது பலனே எங்களுக்கு கரெக்டா இருக்கு அப்படிங்கிறாங்க. ஃபர்ஸ்ட் விதியை கம்பேர் பண்ணுங்க. விதி மதி கதி. விதி நீங்க பிறக்கும் போது உங்களுடைய ஜாதகத்தை ஒரு போட்டோ எடுத்து செராக்ஸ் எடுத்து வைக்கிறதா விதி ஜாதகம். அதான் லக்னம் என்பது உயிர், ராசிங்கிறது உடலுங்கிறாங்க. இப்ப கடகராசிக்கு எது மாதிரி பண்ண பார்ப்போம். அதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலன் கொடுப்போம். இப்ப கிரகங்கள் எங்க எங்க சஞ்சாரம் செய்றாங்க. மூன்றாம் பாவத்துல கேது பகவான் இருக்கார் கன்னிகா ராசியில, உங்க ராசியில இருந்து. எட்டாம் இடத்துல செவ்வாய் பகவானும் சனி பகவானும் சேர்ந்திருக்காங்க. ஒன்பதாம் பாவத்துல சூரிய பகவான், புதன் பகவான், சுக்கிர பகவான், ராகு பகவான், நாலு கிரகங்கள் சஞ்சாரம் செய்றாங்க. பத்தாம் பாவத்துல குரு பகவான் சஞ்சாரம் செய்றார். ஒரு சில தினத்துக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா சூரிய பகவான் பத்தாம் பாவத்துக்கு பயிற்சி ஆகிறார். மேச ராசிக்கு பயிற்சி ஆகிறார். கரெக்டா பதிமூணாம் தேதிக்கு அப்புறம், அதாவது ஏப்ரல் மாசம் பதிமூணாம் தேதிக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா, அடுத்து பாத்தீங்கன்னா இருபத்தி மூன்றாம் தேதிக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா செவ்வாய் பகவான் பயிற்சி ஆகி, அதாவது ஒன்பதாம் பாவது பாக்கியஸ்தானத்துக்கு போறார். எட்டாம் இடத்துல இருந்து பாக்கியஸ்தானத்துக்கு போறார். அதே மாதிரி ஒன்னாம் தேதி ஏப்ரல் மாசம் ஒன்னாம் தேதி புதன் பகவான் வக்ரமாகிறார், பின்னோக்கி நகர்ந்து போறார். இதுல என்னன்னா கடகராசி கெட்டவர் கெட்டிடும் கிட்டிடும் ராஜயோகம் ஒரு யோகம், சூப்பரான யோகம் இருக்கு பாத்துக்கோங்க. புதன் போய் உங்களுக்கு நீசமாயி வக்ரமாகிறது இது மிகப்பெரிய ஒரு ராஜயோகத்தை கொடுத்துரும். ஏன்னா அது உங்களுக்கு மூணுங்கிறது முயற்சி, பன்னெண்டுங்கிறது விரயம். விரயம் போய் ஒரு இடத்துல போய் நீசமாயி வக்ரமாகவும் அது நீசப்பங்க ராஜயோகமா மாறுது. என்னை பொறுத்தவரையும் கடகராசிக்கு ஒரு அஷ்டம சனியுடைய தாக்கங்கள் ரொம்ப அதிகமாக ஒரு சில பேருக்கு கொடுத்திருப்பார் சனி பகவான் ஜாதக அமைப்புல சரியாக இல்லாவிட்டால். ஏன் அப்படின்னா ஏழும் எட்டும் உங்களுக்கு ஒரு சில பேருக்கு சனி யோகம் இல்லைன்னா ஏழுங்கிறது என்ன, பொதுமக்கள், நண்பர்கள், பழக்க வழக்கம், ஃப்ரெண்ட்ஷிப், கூட்டு தொழில், அடுத்து மனைவி இது சம்பந்தப்பட்ட விஷயம், அடுத்து சிறு சிறு பயணங்கள், இது எல்லாமே பாருங்க ஒரு சில பேருக்கு ஒரு சில தடைகளை கொடுத்தாரு. வேலை உத்தியோகத்துல ஒரு இடமாற்றத்தை கொடுத்தாரு. வேலை உத்தியோகமும் சரியான ஒரு அமைப்புல இல்லை. தொழில் பிரச்சனை, வேலை உத்தியோக பிரச்சனை நிறைய பேருக்கு இருந்துச்சான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக இருந்திருக்கும். கடகராசி என்பவர்களுக்கு இல்லாம இருக்காது. வெளிநாட்டை வேலை பார்க்கக்கூடிய நபர்கள்லாம் வேற கண்ட்ரியை மாத்திருப்பாங்க. வெளியூர்ல வேலை பார்க்கக்கூடிய நபர்களும் வேலையை மாத்திருப்பாங்க. தொழிலையும் ஒரு மந்தமான தன்மையை கொடுத்துரும். மெயினா மாணவ மாணவிக்கெல்லாம் படிப்பு கல்வி ஒரு மந்தமான ஒரு தன்மையை கொடுத்துருப்பாங்க. எதிர்பார்த்தாத எதிர்பார்க்காத ஒரு கண்டங்கள், விபத்துகள் இதெல்லாம் சந்திச்சவங்க யாருன்னா அந்த கடகராசி என்பவர்களை கண்டிப்பா சொல்லலாம். ஏன்னா இதுக்கு முன்னாடி அந்த அமைப்புகள் ஜாதகத்துல திசை புத்தி சரியாக இல்லை விட்டால் இந்த கடகராசிக்கு ஒரு சில தடைகளை பார்த்திருப்பாங்க. இனிமேல் பார்ப்பாங்களான்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பா கொஞ்சம் கொஞ்சமாக குறையக்கூடிய நேரம் வந்துகிட்டே இருக்குது. உங்களுக்கு கெட்ட நேரம் போய் நல்ல நேரமா கொஞ்சம் கொடுத்துக்கிட்டே இருக்கிறாரு. கண்டிப்பா இதை எடுக்கிறதுங்க. என்னை பொறுத்தவரைக்கும் அஷ்டம சனி, என்னுடைய வீடியோ எல்லாத்தையும் பார்த்திருப்பேன். அஷ்டம சனி கடகராசியை பெருசா தாக்கத்தை கொடுக்காது, பெருசா கொடுக்காது. அதுக்கு ஏதாச்சும் நிவர்த்தி உங்களுக்கு கொடுத்து பெருசா கொடுத்தாலும் அந்த பாதிப்புக்கு ஏதாச்சும் ஒரு நல்ல பலனையும் கொடுத்துட்டு போயிடுவாரு. அஷ்டம சனி என்னை பொறுத்தவரைக்கும் கடகராசிக்கு பாதிப்புகள் குறையும். இனிமேல் வரக்கூடிய எதிர்காலங்கள் நல்ல ஒரு அனுகூலத்தை கண்டிப்பா கொடுக்கக்கூடிய நேரம் தான் அமையுது. என்னை பொறுத்தவரையும் பாருங்க, இந்த நேரத்துல ஒன்பதாம் இடத்துல நாலு கிரகம் இருக்கும் பொழுது பாருங்க உங்களுக்கு மூணு பிளஸ் பன்னிரெண்டு, அப்போ உடம்பு பிரச்சனை, மருத்துவ செலவு போய் குறையுது. அப்ப மருத்துவ செலவுமே இருக்காது. அடுத்து புதன் போய் அவங்க ஒன்பதாம் இடத்துல இருக்கும்போது எங்கே போய் நீங்க லோன் கட்டாலும் சரி, கடன் கட்டாலும் சரி, கடன் உதவி உடனே கிடைக்க போகுது. இந்த ஏப்ரல் மாசத்துல கொஞ்சம் கடன் சுமையை கொஞ்சம் குறைக்க போறீங்க. கேட்கிற இடத்துல கடன் கிடைக்க போகுது. லோன் எங்காச்சும் ஒரு டாக்குமெண்ட்ல, இடத்துல, பூமியில ஏதாச்சும் ஒரு பிரச்சனை கண்டிப்பா அந்த பிரச்சனை சரியாக போகுது. வீடு வாங்குறவங்க, இடம் வாங்குறவங்க, இல்ல வீடு கட்டணுங்கிற மைண்ட் சிந்தனை உள்ள நபர்கள்லாம் கண்டிப்பா வீடு கட்ட போறாங்க. அதுவும் பிடிச்ச மாதிரி அழகான வீடு பயங்கரமான ஒரு இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்குறாரு. அப்ப வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம் இது எல்லாமே நல்ல ஒரு யோகத்தை கொடுக்குறாரு. இதுல தைரியமாக இறங்கலாம். என்னை பொறுத்தவரை வீடு, இடம், பூமியில நல்ல ஒரு பயங்கரமான ஒரு யோகத்தை கொடுக்க போறார். இதுல எந்த ஒரு தடையிலுமே கொடுக்க மாட்டார். அப்ப வீடு கட்டலாம், வண்டி வாங்கலாம், வாகனம் வாங்கலாம், பூமி வாங்கலாம். ஏதாச்சும் ஒரு சுப காரியம் உங்க வீட்டுல பண்ணணும் இந்த ஏப்ரல் மாசத்துல பாத்துக்குங்க. ஏன்னா நாலு கிரகங்கள் ஒன்பதாம் பாவத்துல இருந்து பலமா இருக்கணும். அது அடுத்து பத்தாம் பாவத்துல வந்து சூரியன் வந்து திக்பலமாக போறாரு. அப்ப இது எல்லாமே உங்களுக்கு இந்த ஏப்ரல் மாசத்துல நான் கெட்ட பலன் சொல்றாப்புல இல்ல, நிறைய நல்ல பலனை உங்களுக்கு கொடுக்கலாம். வேலை உத்தியோக மாற்றமும் உங்களுக்கு நிறைய பேருக்கு நல்ல ஒரு மாற்றமாக வரப்போகுது. பிடிச்ச ப்ரொமோஷன் வேலை கண்டிப்பா கிடைக்க போகுது. இப்ப நான் வெளிநாட்டுல வேலை பார்க்குறேன், வெளியூர்ல வேலை பார்க்குறேன், வேற கம்பெனிக்கு நான் அப்ளை பண்ணிருக்கேன், எனக்கு கிடைக்குமா கிடைக்காதா? கண்டிப்பா கிடைக்கும். சிறு இடமாற்றங்கள் நிறைய உண்டு. வெளிநாடு போவீங்க, வெளியூரும் போகக்கூடிய நேரம் உங்களுக்கு நிறைய வருது. கடகராசியை பொறுத்தவரை தொழிலையும் நல்ல ஒரு லாபத்தை கொடுக்குறாரு. சொந்தமா தொழில் பண்ணக்கூடிய நபர்லாம் இனிமே பண்ணுங்க, திக்பலமாக போறாரு. கரெக்டா பதிமூணாம் தேதிக்கு அப்புறம் தொழிலை ஸ்டார்ட் பண்ணுங்க. பயங்கரமான லாபம் கிடைக்கும் போது பாத்துக்கோங்க. ஏன்னா ரெண்டாம் வீட்டு பத்தாம் இடத்துல இருந்தா சொந்த தொழில் பண்ணலாம். கரெக்டா ஏப்ரல் மாசம் பதிமூணாம் தேதிக்கு அப்புறம் சொந்த தொழில் பண்ணக்கூடிய நேரம் உங்களுக்கு வருது. நல்ல ஒரு மாற்றத்தை கண்டிப்பா அமைச்சு கொடுக்குறாரு. வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம் இது எல்லாமே எனக்கு எந்த ஒரு தடையும் நான் சொல்ல மாட்டேன். திருமண வாழ்க்கையை நிறைய பேருக்கு ஒரு பிரச்சனை இருந்தாலும் சரி, இனிமே திருமண வாழ்க்கையில நீங்க பாதிப்பை பார்க்க மாட்டீங்க. ஏன்னா சனி போகக்கூடிய நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா புரட்டாதி நட்சத்திரம், குருவுடைய சாரத்துல போறாரு. அந்த குரு பாருங்க பத்தாம் பாவத்துல இருக்காரு. அவர் வீடு கொடுத்த அதிபதியான சுக்கிரனுடைய கால்கள் இருக்காரு. சுக்கிரன் உச்சமா இருக்காரு. அப்ப திருமண வாழ்க்கையில எந்த ஒரு கலகமும் வராது. முதல் திருமணம் சரி, இரண்டாவது திருமணம் சரி, திருமண வாழ்க்கையில எந்த ஒரு தடை இல்லாம நண்பர்கள், பழக்க வழக்கம், திருமண வாழ்க்கை இது ரெண்டுமே கொஞ்சம் பாதிப்பை கொஞ்சம் குறைச்சு கொடுக்குறாரு. அப்ப அது மூலமாக அதுல பிரச்சனை சரியாகும். மன வாழ்க்கையில உள்ள கலகங்கள் நீங்கும். நல்ல ஒரு அனுகூலத்தை அமைச்சு கொடுக்கக்கூடிய நேரம் தான் வருது. நிறைய பேருக்கு உடம்பு பிரச்சனைகள் இனிமேல் இருக்காது, பெருசா பாதிப்பு இனிமே வராது. ரெண்டாம் வீட்டு அதிபதி அதிகாரம் நல்லா உச்சமாகும் போது அங்க பிரச்சனைகள் குறையும். இந்த சுக்கிரனே உங்களுக்கு உச்சமா இருக்கும்போது பதினொன்னுக்கு உச்சமாகும் பெருங்கொண்ட பணம் சார்ந்த விஷயம். படிக்கக்கூடிய மாணவ மாணவிலாம் பாருங்க, நிறைய பேருக்கு கல்விகள் சூப்பரா இருக்குது மாணவ மாணவிகளுக்கெல்லாம். அது மட்டும் இல்லாம வட்டி தொழில் பண்ணக்கூடிய நபர்கள், ஃபைனான்ஸ் பண்ணக்கூடிய நபர்கள், நகைக்கடை வச்சக்கூடிய நபர்கள், இரும்பு சம்பந்தப்பட்ட துறை, நெருப்பு சம்பந்தப்பட்ட துறை, பெரிய பெரிய தொழிலதிபர்கள்லாம் பாருங்க நல்ல ஒரு கடகராசியில இருப்பீங்க. அரசியல் தொடர்புலாம் பாருங்க நிறைய பயங்கரமா பட்டையை கிளப்புவீங்க. இந்த நேரத்துல பாருங்க அரசியல்வாதிகள் நல்ல ஒரு அனுகூலத்தை பயங்கரமான ஒரு யோகத்தை கொடுக்குறாரு. பூர்வீக சொத்து, பூர்வீக இடத்துல உள்ள பிரச்சனை சரியாகும். இடம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, பூமி சம்பந்தப்பட்ட பிரச்சனை உங்களுக்கு நல்ல ஒரு ரிசல்ட்டுகள் வர்றதுக்கு நிறைய ஒரு வாய்ப்புகளை அழகா கொடுக்குறாரு. இந்த என்ன பொறுத்தவரை இந்த இந்த மாசங்கிறது பயங்கரமான மாசம். அது உங்களுக்கு இந்த ஏப்ரல் மாசம் எல்லாமே யோகமான ஒரு மாசமா கருது. எல்லா கிரகமும் ஒன்பதாம் பாவத்துல கூடி திரிகோணஸ்தானத்துல நல்ல ஒரு யோகமான டைம்ல இருக்கும்போது கண்டிப்பா எல்லா விஷயத்திலையும் இந்த மாசத்தை பயன்படுத்திங்க. ஏப்ரல் மாசம் எல்லாமே உங்களுக்கு வெற்றியா வந்து சேரும். அது மாதிரி share marketing, commission business, I T I field இது எல்லாமே பாருங்க நல்லா அனுகூலத்தை கொடுப்பாரு. மெயினா பெண்களுக்கு சாதிக்கக்கூடிய நேரம் வரும். மெயினா லாட்ரி யோகம் நிறைய பேருக்கு பயங்கரமா இன்க்ரீஸ் ஆகும். வெளிநாட்டுல உள்ளவங்க லாட்ரி யோகம் முயற்சி பண்ணுவாங்க பாருங்க, கண்டிப்பா முயற்சி பண்ணுங்க. சுக்கிரன் உச்சமா இருக்காருங்க, பதினொன்னு கூடிய ஒன்பதாம் இடத்துல உச்சம். அப்ப வெளியூர் வெளிநாடு கரன்சி உங்களுக்கு வரப்போகுது. அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு விரயம் பண்ணாம ஜாதகத்தை பார்த்து கண்டிப்பா முயற்சி பண்ணுங்க, கண்டிப்பா அந்த யோகம் கிடைச்சிடும். இப்ப நம்ம நட்சத்திர பலன்களை போகும். அதுல முதல் நட்சத்திரம் புனர்பூச நட்சத்திரத்துல பிறந்தவங்க. இதுலையுமே பொறுமையான குணம் இருக்கும், அமைதியான குணம் இருக்கும், அனுசரிச்சு போற குணம் இருக்கும். நீங்க தான் குடும்பத்தை எடுத்து ரொம்ப சிந்திக்க குணம் குணம் உங்கள்ட்ட நிறைய உண்டு. தாய் தந்தை மாதிரி புனர்பூசணத்துல பிறந்துட்டாவே இவங்க தான் குடும்பத்தை எடுத்து பார்ப்பாங்க. இவங்களுக்கு பாருங்க இனிமே எதிர்காலங்கள் சூப்பரா இருக்கு. வேலை உத்தியோகத்துல ஒரு மாற்றங்கள், தொழில் மாற்றங்கள், உத்தியோக மாற்றங்கள், குடும்பத்துல ஒரு மகிழ்ச்சியான தருணங்கள். மெயினா நகை கடை வச்சிருக்கக்கூடிய நபர்கள், கல்வி சம்பந்தமா படிக்கக்கூடிய நபர்கள், படிப்பு கல்வி சார்ந்தப்பட்டது, ஆசிரியர் வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், வட்டி தொழில் பண்ணக்கூடிய நபர்கள், வெளிநாடு வெளியூர்ல இருக்கக்கூடிய நபர்கள், சொந்தமா தொழில் பண்ணக்கூடிய நபர்கள், இது எல்லாத்துக்குமே நல்ல ஒரு லாபத்தை கொடுக்குறாரு. ஒரு மகிழ்ச்சியான ஒரு தருணத்தை இப்ப அமைச்சு கொடுக்குறாரு. அது புனர்பூசணத்துல பிறந்தவங்களுக்கு. அடுத்து பூசணத்துல பிறந்தவங்களுக்கு வாழ்க்கையில எல்லாமே ஒரு போட்டி, போராட்டங்கள், தடைகள், பிரச்சனைகள் எல்லாமே பார்த்துக்கிட்டே இருந்தீங்க. இனிமே பார்க்க மாட்டீங்க. இனிமே நல்ல டைம் அமைச்சு கொடுக்குறாரு. எது வந்தாலும் சரி இனிமே எதிர்த்து நின்று ஜெயிக்கக்கூடிய நேரம் வருது. வெளிநாடு வெளியூர் யோகம் நிறைய பேருக்கு சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. வெளிநாடு வெளியூர் யோகம் நிறைய பேருக்கு வருது. அடுத்து கணவன் மனைவி பிரச்சனை நிறைய பேருக்கு இல்லாம இருக்க மாட்டீங்க. ஒன்றும் வேலையில பிரச்சனை இல்லை, கணவன் மனைவி பிரச்சனை, ஏதாச்சும் ஒரு பிரச்சனை நீங்க பார்த்துருப்பீங்க. அந்த பிரச்சனை எல்லாமே இந்த ஏப்ரல் மாசத்துல கொஞ்சம் குறைஞ்சு நல்ல ஒரு அனுகூலம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி பாருங்க, உங்களுக்கு எந்த ஒரு துன்பம் வந்தாலுமே நல்லா இன்பத்தை பார்க்கக்கூடிய நேரம் இனிமே அமைச்சு கொடுக்குறாரு. படிப்பு கல்வி நல்லபடியா போகும். தொழில நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பாரு இந்த ஏப்ரல் மாசத்துல. இனிமே ஒரு தைரியமா நின்று நீங்க போராடி வெல்லக்கூடிய நேரம் உங்களுக்கு வருது. நீங்க போராடி தான் வெல்லணும். ஆனா அந்த வெற்றி உங்க பக்கம் நோக்கி வர்றதுக்கு நிறைய பேருக்கு வாய்ப்பு இருக்கு இந்த பூசணத்துல பிறந்தவங்களுக்கு. அடுத்து ஆயில் நட்சத்திரத்துல பிறந்தவங்க சொல்லவே வேணாம். ஒரு மனக்குழப்பம் இருந்துகிட்டே இருக்கும். எதுலையுமே ஒரு முடிவெடுக்க முடியல. விரைய செலவு குடும்பத்துல ரொம்ப காட்டுது. உடல் ரீதியா ஒரு தாக்கத்தை காட்டுறாரு. விரைய செலவு கொண்டாந்து காட்டுறாரு. தோல், ஸ்கின்னு, நரம்பு, தோல், ஏதாச்சும் ஒரு பிரச்சனை உடல் ரீதியா ஒரு சின்ன சின்ன ஒரு தொந்தரவு கொண்டாந்து காட்டியிருப்பாரு. ஒரு சில மருத்துவ செலவு பண்ணியிருப்பீங்க. இனிமேல் அந்த தாக்கங்கள் குறைச்சிரும். உங்களுக்கு இனிமேல் நல்ல ஒரு அனுகூலம் அமைச்சு கொடுக்குறாரு. படிப்பு கல்வி நல்லபடியா இருக்கு. தொழில் நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. உத்தியோகத்துல ஒரு இடமாற்றத்தை கொடுக்குறாரு. வெளிநாடு வெளியூர் யோகத்தை சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. எந்த ஒரு முயற்சி எடுத்தாலுமே இனிமேல் உங்க பக்கம் எல்லாமே வெற்றியை வந்து அமையிறது வாய்ப்பு இருக்கு. மாணவ மாணவிகள் படிப்பு கல்வி சூப்பரா இருக்கும். ஐடிஐ ஃபீல்டு, கமிஷன் பிசினஸ், இது எல்லாமே லாபத்தை கொடுக்குறாரு. வட்டி தொழில் பண்ணக்கூடிய நபர், ஆசிரியர் வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், பிரஸ்ல வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், எழுத்து கணித சம்பந்தப்பட்ட வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், இது எல்லாமே பாருங்க. செல்போன் சம்பந்தப்பட்ட தொழில் பார்க்கக்கூடிய நபர்கள், வெளிநாட்டுல வசிக்கக்கூடிய நபர்கள், எல்லாத்துக்கும் நல்லா யோகத்தை அமைச்சு கொடுக்குறாரு. இப்ப இந்த ஏப்ரல் மாசம் வரக்கூடிய இந்த கடகராசி என்பவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி உள்ள மாதமாக இந்த மாதம் ஏப்ரல் மாதம் அமைகிறது.